Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 23/12/2024 29/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய் வக்கரகதியில், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன், தனுசுவில் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசியிலிருந்து, அதாவது ரெண்டாவது பாதத்திலிருந்து மூல நட்சத்திரம் முதல் பாதம், அதாவது தனுசு ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 4 ராசிகள், அதாவது கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு 4 ராசிகள் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது 23/12/2024 அன்னைக்கு அஷ்டகா அன்வஷ்டகான்னு போட்டிருக்கோம். அதாவது பொதுவாக ஒரு வருஷத்திற்கு 96 நாட்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாட்கள் பித்திருக்களுக்கு உண்டானது. இதில் வந்து பார்த்தாலேயானால் அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த 3 நாட்களும் வந்து தர்ப்பணம் பண்ணணும். அந்த மாதிரி மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதங்களும் 3 3 நாள் 12 நாள் பண்ண வேண்டிய கட்டாயம். இது வந்து ரொம்பவும் விசேஷமானது, மிகவும் முக்கியமானதும் கூட. உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய சம்பிரதாயத்தை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய வாத்தியார்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏகாதசி என்னைக்கு அப்படின்னா 26ஆம் தேதி என்னைக்கு ஏகாதசி வருது. வைணவர்களுக்கு மிகவும் பெரிய ஏற்றமான காலம் இது. வந்து ஏகாதசி தேய்பிரையில் வருது. அதற்கப்புறம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியில் பார்த்தாலேயானால் அது வந்து வைகுண்ட ஏகாதசி. இது வந்து தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதசி. இது இதற்கு அடுத்த ஏகாதசி வந்து வைகுண்ட ஏகாதசி. அந்த ஏகாதசி அன்னைக்கே வந்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது ராகுவினுடைய நட்சத்திரம், அதுவும் நரசிம்ம பெருமாளுடைய நட்சத்திரம். அதாவது ராகுவினுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரம் ரொம்பவும் விசேஷமானது. திருவாதிரை வந்து சிவனுக்கு ரொம்பவும் விசேஷம். திரு ஆதிரை, ஆதிரை அதாவது திரு என்ற அடைமொழி கொண்டது 2 நட்சத்திரம், ஒன்று திருவோணம், இன்னொன்று திரு ஆதிரை. இந்த 2 நட்சத்திரமுமே மிகவும் விசேஷம். இதில் பார்த்தீங்கன்னா ஆதிரை நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் சிவபெருமானுக்கும், ஸ்ரவண நட்சத்திரம் ஓண நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் பெருமாளுக்கும் மிகவும் பிரசித்தியாக சொல்லக்கூடியது. இதில் திருவாதிரை நட்சத்திரம் ராகுவனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம் நரசிம்ம பெருமாள் நட்சத்திரம், லக்ஷ்மி நரசிம்மனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி சதய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தாலே ஆனால் இந்திரனுக்கு உண்டான நட்சத்திரம். அதனால் ராகுவினுடைய நட்சத்திரங்கள் எல்லா விதமான எல்லா நட்சத்திரங்களும் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த காலகட்டத்தில் அதாவது லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறது, அதாவது சுவாதி நட்சத்திரம் ஏகாதசி எல்லாம் வர்றதுனால லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறது ரொம்ப விசேஷமானது. இந்த 6/12/2024 அன்னைக்கு வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு. அதுக்கு அடுத்த நாள் வந்து மகாபெரிவரனுடைய ஜெயந்தி வருது. 27ஆம் தேதி 27/12 அன்னைக்கு அவளோட பெரியவாளுடைய ஆராதனை வருது. 28/12/2024 அன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் ரொம்பவும் விசேஷம். உங்களுடைய கடன் தீர்க்கும். அதுவும் தேய்பிரையில் வேறு வருது. கடன் தீர்க்கக்கூடிய நாளாக வச்சுக்கணும். இந்த சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்தேயானால் கண்டிப்பாக பிரதோஷ கால பூஜையும் பார்த்துட்டு, அதாவது சாயந்தரம் 5:45லேருந்து 6:15 மணி வரலும் உண்டான நேரத்தில் பிரதோஷ கால பூஜையையும் பார்த்துட்டு, அதற்கு உண்டான தீபாராதனையும் பார்த்துட்டு, சிவபெருமான் வலம் வர்றதையும் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்து போய் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உபவாசத்தை முடிக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும், உடல் நலத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அது தவிர பண கஷ்டம், கடன், இந்த மாதிரியான, அதாவது கடன் திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு கழுத்துக்கு மேலே கடன் இருக்கிறது எல்லாமே இந்த சனி பிரதோஷத்தின் மூலியமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆயுள் கண்டங்களில் இருப்பவர்களுக்கு ஆயுள் கண்டங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திரன் மறையக்கூடிய காலகட்டங்களில் புதிதான முடிவுகள் எதுவும் வேண்டாம். எந்த ஒரு வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். இந்த மாதிரியான விஷயங்களில் சந்திரனை பொறுத்தவரையிலும் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நிர்பந்தத்தில் இருக்கீங்க அப்படின்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பசும்பால் ஒரு அரை டம்ளர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு போங்க பிரதோஷ காலத்துக்கு. அது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கத்திலிருந்து நிச்சயமாக விலக்களிக்கும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதே ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 23/12/2024 29/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன். ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தலையானால் 5ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரும். அதை தவிர பார்த்தலையானால் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். இந்த வாரம் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா நீங்கள் என்ன பேசுனீங்கனாலும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல புதன் இருக்கார். தனித்த புதனாக இருக்கிறதுனால மிகப்பெரிய யோகம் வரும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வீட்டுக்குன்னு வந்து இந்த படிப்பு சம்பந்தமான பொருட்கள், அதாவது கம்ப்யூட்டர் வாங்குறது, இல்லை லேப்டாப் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள், புஸ்தகங்கள் வாங்குறது, அதை தவிர வந்து புஸ்தகங்கள் தானம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நிறைய பண்ணுவீங்க. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் சுக்கிரன் வர்றார். சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கிறம்போது உங்களுக்கு ஒரு என்ன அப்படின்னா, இந்த போட்டித் தேர்வில் சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ராசிக்கு சப்தமத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது, மூல திரிகோணத்தில் இருக்கிறது பார்த்தேலையானால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பின்னடைவு இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தேலையானால் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடம் வலுத்து போகிறதுனால நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் பெரிய மாற்றங்கள் வரும். பார்ட்னருடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு 8ஆம் இடத்தில் ராகு 8ஆம் இடத்தில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மறைந்த இடத்தில் ராகு இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் ராகு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் தெரியும். ஏன்னா திடீர் பணவரவு வரும். ஷேரு, இன்சூரன்ஸு, இந்த ரேஸு, இந்த மாதிரியான விஷயங்களில் அபரிமிதமான பணவரவு வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வக்ரமாக இருக்கிறது விசேஷம். ஏன்னா குரு பகவான் வக்ரத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரகதியில் இருக்கார். செவ்வாய் வக்கரகதியில் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் செவ்வாய்க்கு 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுப்பார். ஏன்னா உங்களுடைய யோகர்னு சொல்லக்கூடியவர், 4, 9 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், இதன் மூலியமாக 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுப்பார். இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலிருந்து ஆரம்பிக்கிறார். 23/12/2024 29/12/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல 25ஆம் தேதி அதிகாலை ஒரு 2:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தேலையானால் சந்திரன் 2ஆம் இடத்தில் கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால சற்று பேச்சில் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். 25ஆம் தேதி அதிகாலை 2:30 மணியிலிருந்து 27ஆம் தேதி மதியம் 12:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தேலையானால் உங்களுடைய ராசிக்கு 12:30 மணி வரலும் சந்திரன் இருக்கக்கூடிய 27ஆம் தேதி வரலும் 12:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள், வெளிநாடு போகணும்னு முயற்சிகள் எடுத்திருந்தீங்கன்னா அந்த வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு செலவுகள் வரும். தேவையற்ற விபரீத செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் போகிறார், திக்பலம் பெறுறார், பரிவர்த்தனை யோகம் வேறு பெறுறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம், அதாவது உங்களுடைய சுகங்கள் அதிகமாக வரும். வீட்டுக்குன்னு வேண்டிய பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ வீடை வந்து கொஞ்சம் ஃபர்னிஷ் பண்ணி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பண்ணுவீங்க. அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். 29ஆம் தேதி இரவு ஒரு 11:30 மணியிலிருந்து 1ஆம் தேதி காலை ஒரு 6 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தேலையானால் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இந்த அரசியல் சார்ந்த பிரமுகர்கள், அரசு நிறுவனத்தில் வேலை செய்பவர்கள், அதை தவிர பார்த்தேலையானால் இந்த head of the department, administrative incharge இவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் போய் சேவிச்சுட்டு வாங்கும். அங்கே வந்து ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.